ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். kadaga rasi திருமணம் saibaba. இது என்ன saibaba திருமணம்னு போட்டிருக்கீங்க, என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kadaga rasiக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகள் வருது. 25 வயசுலேருந்து ஆரம்பித்து ஆண் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 வயசு வரைக்கும் திருமணமே நடக்கலை. நிறைய பேருக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி போனார், அவர் முடிஞ்சிட்டாரு. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் ராகு போயிருக்காரு, 2ல் கேது வந்திருக்காங்க. இதெல்லாம் கோச்சாரத்துலேயும் பிரச்சனைகள் அதிகமாக தான் தராங்க. இயற்கையிலேயே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கல, இதில் உள்ள நட்சத்திரங்கள் வழியே தான் உங்களுக்கு வந்து நன்மைகளை தரும். இப்போ இதில் வந்து புனர்பூசம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூசம், குறிப்பாக ayilayam. இப்போ இந்த 3 பேருமே வந்து பாருங்கள் ஒரே தெய்வத்தை வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணலாம். saibaba வை ஃபாலோ பண்ணலாம். ஏன் saibaba? பூச நட்சத்திரம், இப்போ வந்து புனர்பூசம் குருவாக நம்ம saibaba வை எடுக்கிறோம். அதனால தான் வியாழக்கிழமை saibaba நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி ரொம்ப இதுவாக இருப்பாங்க. பயபக்தியோடு அந்த பாபாவை வந்து வணங்கக்குள்ள அவர் வந்து பயங்கரமாக அந்த தேவரூபா மனுஷ ரூபான்னு சொல்லுவாங்க, அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்டிங் ஆறாரு. kadaga rasiக்கு அதிகமாக பாபா வராருங்க, இதுதான் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் சித்தர்களை குறிக்கக்கூடியது. சித்தர்கள் சனி பகவானுடைய நட்சத்திரம் சித்தர்களை குறிக்கக்கூடியது. ஸோ அவங்களுக்கும் வந்து பாருங்க சித்தராக saibaba எடுத்துக்கிறோம். குறிப்பாக இன்னொன்று ஹைலைட் என்னன்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சர்பராஜன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகளை பின்னி பிணைந்த நட்சத்திரம். இப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் தான் குறிப்பாக திருமணத்தில் பாதிப்பு வருது. ஏன்? இவங்க வந்து சர்பராஜன் சம்மந்தப்பட்டதுனால வரதுனால ஆயில்ய நட்சத்திரம் இந்தாங்க எங்கள் வீட்டில் பொண்ணு இருக்காங்க பையன் இருக்காங்கன்னு கொண்டு போய் ஜாதகத்தை நீட்டின உடனே ஐயோ ஆயில்யமா அப்படின்றாங்க. இது எதனால இவங்களுக்கு வந்து பயத்தை கொடுக்குதுன்னா, இந்த நட்சத்திரக்காரங்க இல்லற வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ அதாவது ஆன்மீகமாக அவங்க இருப்பாங்க. அப்படி ஆன்மீகமாக இருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். இதை தான் அவங்க வந்து வரக்கூடியது. அப்போ ஆயில்யத்தில் பிறந்தவர் தான் saibaba. அப்போ இவங்க ஆயில்ய நட்சத்திரம் குறிப்பாக saibaba பிடிச்சிங்கனாலும் பூச நட்சத்திரத்தில் பிடிச்சாலும் சிறப்பாக இந்த saibaba வந்து உங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கல்யாணம் பண்ணாலும் சரி, அவங்களாம் வந்து பாருங்கள் சித்தர்களுடைய டைரக்ட் பிளெஸிங்ஸ் பெற்றவங்க. இப்போ பாபா சாய்பாபாலாம் பாருங்கள் மனுஷனாக வாழ்ந்த மகான்னா சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவரை வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஃபாலோ பண்ண, நம்ம ஊரில் நிறைய பேர் பாபாவோட டிவோட்டிஸ் இருப்பாங்க. அவங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இயற்கையிலே அந்த சக்தி வந்து அவங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிவோட்டியாக சாய்பாபாவோட டிவோட்டியை நீங்கள் kadagarasiக்காரங்க ஆயில் நட்சத்திரங்க ஃபாலோ பண்ணாலே உங்களோட வாசல திருமணம் கண்டிப்பாக அந்த தடைகளை போக்கும். 35 வயசு 45 வயசுலாம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரக்கூடும். இது வந்து பதஞ்சலி முனிவரும் நம்ம எடுப்போம் இந்த இடத்துல.
அதாவது பதஞ்சலி முனிவர், சித்தர்கள், பிரம்ம ரிஷிகள், வசிஷ்ட குமாரிகள், தியான நிலையில இருக்கிற அத்தனை பேருமே வருவாங்க. அதுல குறிப்பா தியான நிலையில saibaba வந்து வருவாங்க. அப்ப இயற்கையிலேயே வந்து பாருங்க, பிளஸ்டு பீப்புள் வந்து ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. அவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும், வாழ்க்கையில நிறைய இருக்கும். எல்லாரையும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாரையுமே கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கல்யாணம் நடக்காது. அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க பாபாவை வந்து பிடிச்சாங்கன்னா, வியாழக்கிழமை மட்டும் இல்லைங்க, டெய்லியுமே நீங்கள் பாபாவை பிடிச்சிங்களா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னொன்று, இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை நீங்கள் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க. இவங்க டைரெக்டாக வந்து பிளெஸிங்ஸ் வாங்கினவங்க. இன்னொரு சக்தி என்ன இருக்குன்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் மிகப்பெரிய சக்தி saibaba மட்டும் இல்லைங்க, இங்கே பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன், இங்கே வந்து ஷாமலா தேவியாக அவங்க காட்சி தராங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் யாரெல்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ஒரு கோட்டையில் நீங்கள் இருக்கிறதுக்கும் தெருவில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு குடிசையிலேருந்து நம்ம கோட்டைக்கு போகல எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம், அந்த மாதிரி மாற்றுங்க. இந்த ayilayam வந்து கண்டிப்பாக வாராகியும் சாய்பாபாவும் அதிகமான இதில் கனெக்டிங் வந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாமலா தேவின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சக்திகளோட அம்சம் 51 சக்திகள் இருக்காங்க. இந்த சக்திகளோட அம்சத்தை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒழிச்சு வச்சுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக ஆயில்ய நட்சத்திரம் பணத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், வாழ்க்கையை கொடுக்கும், வசதியை கொடுக்கும். நிச்சயமாக இந்த நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணலாம். பூச நட்சத்திரக்காரங்களும் கனெக்டிங் வித் வந்து கர்மா தான். ஸோ இந்த நட்சத்திர கடகராசிக்குள்ளே உள்ளவங்க அத்தனை பேருமே உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் செய்வதற்கு இந்த தெய்வங்களாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருடங்களில் உங்களுக்கு நிச்சயமாகவே வரக்கூடிய காலங்களில் வசந்த காலமாக மாறக்கூடும். இஷ்ட தெய்வத்தையும் கொஞ்சம் வணங்கிக்கோங்க. கடகராசிக்காரங்க நிச்சயம் வந்து உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். ayilayam சர்பராஜனுடைய அனுகிரகமும் பதஞ்சலி முனிவருடைய அனுகிரகமும் சாய்பாபாவுடைய அனுகிரகமும் முழுமையாக பெற்றது வாராகி அம்மனுடைய அனுகிரகம் கிடைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.